முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று கொத்தார் பல் காலற்றே எனும் காஞ்சிபுரம் திருப்புகழ் பாடல் இடம்பெறுகிறது. அந்த பாடலை கேட்பதற்கு முன்பாக ஞானி ஒருவர் குடும்பத்தில் உழலும் ஒருவனை பார்த்து பாடுவதாக பட்டினத்தடிகள் அமைத்துள்ள ஒரு பாடலை பார்த்து தொடருவோம். நாப்பிளக்க பொய்யுரைத்து நவநிதியம் தேடி நலனொன்றும் அறியாத நாரியரை கூடி, நாப்பிளக்க பொய்யுரைத்து நவநிதியம் தேடி நலனொன்றும் அறியாத நாரியரை கூடி, உப்பிளக்க வருகின்ற புற்றீசல் போல, உப்பிளக்க வருகின்ற புற்றீசல் போல, புலபுலன கலகலன புதல்வர்களை பெறுவீர், புலபுலன கலகலன புதல்வர்களை பெறுவீர், புலர்களை பெறுவீர். காப்பதற்கும் வகையறியீர் கைவிடவும் மாட்டீர், காப்பதற்கும் வகையறியீர் கைவிடவும் மாட்டீர், கவர் பிளந்த மரத்துளையில் கால் நுழைத்து கொண்டே, கவர் பிளந்த மரத்துளையில் கால் நுழைத்து கொண்டேன், ஆப்பதனை அசைத்து விட்ட குரங்கதனை போல அகப்பட்டீரே கிடந்துடல அகப்பட்டீரே, அகப்பட்டீரே கிடந்துடல அகப்பட்டீரே, ஆப்பதனை அசைத்து விட்ட குரங்கதனை போல அகப்பட்டீரே கிடந்துடல அகப்பட்டீரே. நாக்கு பிளந்து போகும் அளவிற்கு பொய்களை பேசி செல்வங்களை சேர்த்து இது நல்லது இது கெட்டது என்று தெரிந்து கொள்ளும் பக்குவமில்லாத பெண்ணை திருமணம் செய்து கொண்டு மண்ணிலிருந்து வெளிவருகின்ற புற்றீசல்களைப் போல பல குழந்தைகளை பெறுகின்றீர். அவர்களை நன்றாக வளர்க்கவும் முடியாமல் கைவிட்டு விட்டு செல்லவும் முடியாமல் பாதி அறுத்த மரத்திலே கால்தனை நுழைத்த பிறகு அதில் வைத்திருந்த ஆப்பதனை அசைத்ததினால் மரத்து இடைக்கிடையிலே மாட்டிக்கொண்டு வெளியே வர முடியாமல் தவிக்கும் குரங்கினைப் போல குடும்ப வாரத்தில் மாட்டிக்கொண்டு தவிக்கின்றீரே. திருப்புகழ் பாடலையும் பொருளையும் கேட்போம். முருகாசரணம்.
கொத்தார் பற்காலற்றேகப்பாழ் குப்பாயத்தில் செயல் மாறி கொத்தார் பற்காலற்றேகப்பாழ் குப்பாயத்தில் செயல் மாறி கொக்காகி கூனி கோல் தொட்டே கொட்டாவிக்கு புறவாசி கொக்காகி கூனிக்கோல் தொட்டே கொட்டாவிக்கு புறவாசி தித்தா நிற்றார் செத்தார் கெட்டேன் அ ஆ உ உ எனவே கேள் தித்தா நிற்றார் செத்தார் கெட்டேன் அ ஆ உ எனவே கேள் செற்றே சுட்டே விட்டேறிப்போம் அப்பேது துக்கமராதோ செற்றே சுட்டே விட்டேறிப்போம் அப்பேது துக்கமராதோ நித்தா வித்தார தோகக்கே நிற்பாய் கச்சி குமரேசா நித்தா வித்தார தோகைக்கே நிற்பாய் கச்சி குமரேசா நிட்டூரச்சூர் கெட்டோடப்போர் நெட்டோதத்தில் பொருதோனே நிட்டூரச்சூர் கெட்டோடப்போர் நெட்டோதத்தில் பொருதோனே முத்தார தோளில் கோடற்பூர் முட்டா திட்ட தணிவோனே முத்தார தோளில் கோடற்பூர் முட்டா திட்ட தணிவோனே முற்றா நித்தா அத்தா சுத்தா முத்தா முத்தி பெருமாளே முற்றா நித்தா அத்தா சுத்தா முத்தா முத்தி பெருமாளே தித்தா நிற்றார் செத்தார் கெட்டேன் அ ஆ உ ஊ எனவே கேள் செற்றே சுட்டே விட்டேறிப்போம் அப்பேது துக்கமராதோ முற்றா நித்தா அத்தா சுத்தா முத்தா முத்தி பெருமாளே.
கொத்தார் பற்காலற்றேக பாழ் குப்பாயத்திற் செயல் மாறி. கொத்தார் பற் கால் அற்று ஏக கூட்டமாக அமைந்திருந்த பற்கள் வேர் கழன்று விழுந்துவிட பாழ் குப்பாயத்தின் பாழாகும் சட்டை போன்ற இந்த உடலின் செயல் மாறி செய்கைகள் மாறி கொக்காகி கூனி கோல் தொட்டே கொட்டாவி. கொக்காகி கூனி தலைமயிர் கொக்கின் நிறம் போல நரைத்து முதுகு கூன் விழுந்து கோல் தொட்டே கைத்தடி பிடிக்கும் நிலை வந்து கொட்டாவி பலவீனத்தால் கொட்டாவி விட்டுக்கொண்டு குப்புறவாசி தித்தா நிற்றார் செத்தார். குப்புற தலை சாய்ந்து வாசி தித்தா நிற்றார் செத்தார். வாசி பிராணவாயு தட்டு தடுமாறினதால் பல மாறுதல்களை அனுபவித்து முடிவிலே இறந்து விட்டார். கெட்டேன் அ ஆ உ உ எனவே கேள் செற்றே. நாங்கள் கேட்டை அடைந்து விட்டோம் என கதறி உறவினர்கள் அ ஆ உ உ என்று அழுகை ஓசையுடன் அலற பிறகு சுட்டே விட்டேரிப்போம். சுடுகாட்டை அடைந்து உடலை எரித்துவிட்டு இங்கிருந்து நீங்கிச் செல்லுகின்ற அப்பேது துக்கமாறாதோ, அப்பேது துக்கம் அறாதோ, அந்த அறிவீனமான துக்கம் என்னை விட்டு நீங்காதா?
நித்தா வித்தாரத் தோகைக்கே நிற்பாய் கச்சிக் குமரேசா. நித்தா என்றும் உள்ளவனே, வித்தார் தோகைக்கே நிற்பாய் விரித்த தோகையுடைய மயில் மீது விளங்கி நிற்பவனே, கச்சிக் குமரேசா காஞ்சிபுரத்து குமரேசனே, நிட்டூரச் சூர் கெட்டோட போர் நிட்டோதத்தில் பொருதோனே. நிட்டூர சூர் கொடிதான சூரபத்மன் கெட்டு ஓட கெட்டு கடலிலே புகுந்து கொள்ள போர் நெட்டு ஓதத்தில் பொருதோனே பெரிய சமுத்திரத்திலே போர் புரிந்தவனே, முத்தாரத் தோளில் கோடற்பு முட்டா திட்டத் தணிவோனே. முத்தாரத் தோளில் முத்துமாலை அணிந்த தோளில் கோடற்பு வெண்காந்தள் மலரை முட்டாது தவறாது இட்டத்து அணிவோனே இஷ்டத்து அணிவோனே விருப்பத்துடன் அணிபவனே. முற்றா நித்தா அத்தா சுத்தா முத்தா முக்தி பெருமாளே. முற்றா நித்தா என்றும் மூப்படையாத இளைஞனே, அத்தா தலைவனே, சுத்தா தூயவனே, முத்தா பசு பாசங்களிலிருந்து இயல்பாகவே நீங்கியவனே, முக்தி பெருமாளே மோட்சத்தி தரவல்ல பெருமையனே. இந்த உடலின் செய்கைகள் மாறி பிராணவாயு தட்டு தடுமாறினதால் பல மாறுதல்களை அனுபவித்து முடிவில் இறந்து விட்டார், நாங்கள் கேட்டை அடைந்து விட்டோம் என்று உறவினர்கள் கதறி சுடுகாட்டை அடைந்து உடலை எரித்துவிட்டு இங்கிருந்து நீங்கிச் செல்லும் அந்த அறிவீனமான துக்கம் என்னை விட்டு நீங்காதா?